ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய்ப்பால் வெள்ளை பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? நாம் வந்து வீட்டில் எப்பவும் மாவு அரைப்போம் இல்லையா, அந்த மாவுங்க. ஸோ நான் வந்து உப்பு சேர்க்கலைங்க, உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ அந்த வெள்ளை பணியாரத்துக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து வதக்கக்கூடாதுங்க, அப்படியே தான் சேர்க்கணும். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னாக்கா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வீட்டில் குழந்தைங்க வந்து பச்சை மிளகாய் சேர்த்தா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்காதீங்க. இப்போ சால்ட் வெங்காயம் சேர்த்ததும் இப்படி கலந்து விட்டுக்கோங்க. மாவு பாருங்கள் கெட்டியாக இருக்கு இல்லையா? இப்போ இந்த பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்குன்னு மாவு தனியாக அரைக்க தேவையில்லைங்க. நம்ம இட்லிக்கு அரைப்போம் இல்லையா, அந்த மாவே போதுமானது. இப்போது மாவு வந்து கெட்டியாக இருக்குது. என்ன பண்ணுறோன்னா நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பால் தான், ஓகேங்களா? தேங்காய் பால் வந்து 2 பிழிவாங்க, ஒரு சிலர் 3 கூட பிழிவாங்க. நான் வந்து ஒரே பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவு வந்து கலந்துட்டு பார்த்துக்கோங்க, பணியாரம் ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். பணியாரத்துக்கு ரொம்ப மாவு வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஓகே, இந்த அளவு போதுமானது. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த தேங்காய் பால் இருக்கு இல்லையா, இதில் வந்து இப்போ பேலன்ஸ் இருக்கு இல்லையா, இதில் சர்க்கரை போட்டு நாம் வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னாக்கா வயிற்றுல இருக்கிற புண்ணு வந்து ஆறிரும், வாயில் புண்ணு இருந்தாலும் ஆறிருங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். வாங்க இப்போ பணியாரம் எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பணியாரக்கல் வந்து அடுப்பில் வச்சிட்டேங்க, எண்ணெயும் போட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா பணியாரம் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பணியாரம் வந்து ஊற்றியாச்சுங்க. ஒரு மூடி போட்டுக்கலாம்.
ஸோ வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் கார பணியாரம் வந்து நம்மளோட சேனலில் Madhee parlourல போட்டிருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க சேனலுக்குள்ளே போயிட்டு. ஸோ இதுக்கு சட்னி பார்த்துடலாமா? இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ சட்னி பார்க்கலாம். இப்போ சட்னிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி புதினா சட்னி தாங்க செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு, தேங்காய் பல்லு எடுத்திருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் கீரை. அதுக்கு வந்து ஒரு அரை முடிக்கு கம்மியாக தான் தேங்காய் பல்லு எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி, 3 பல் பூண்டு, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா. ஸோ இதையெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிருந்தோம் இல்லையா, அந்த மூடி எடுத்துட்டேங்க. ஒன் சைடு வந்து பணியாரம் வெந்துருச்சு. இந்த மாதிரி கம்பி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது என்ன கம்பி தெரியுங்களா? முடி கோதும்ல அந்த கம்பி பணியாரத்துக்குன்னே வாங்கி வச்சுக்கணும். இப்போது எல்லாத்தையும் திருப்பிக்கலாம். ஒன் சைடு வெந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு, வேகட்டும். ஒரு பக்கம் வந்து சட்னிக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம். பணியாரம் வந்து ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுங்க. ஸோ எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ சட்னிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் வதக்கியாச்சுங்க. ஆறிச்சு, அரைச்சிக்கலாம். பணியாரம் வேகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வச்சு இப்படி குத்தி பார்க்கணும். ஸோ பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இதில் ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துருச்சு அர்த்தம், ஒட்டுனுச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். ஓகே, நான் வந்து புதினா சட்னி வந்து அரைச்சிட்டேங்க. ஸோ செம்மையாக இருக்குங்க இந்த பணியாரத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பணியாரம் பாருங்கள், பாருங்கள், தேங்காய்ப்பால் வெள்ளை பணியாரம். ஸோ அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த சட்னிக்கும் பணியாரத்துக்கும். ஸோ சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.